கல்லீரலுக்கு நல்ல உணவுகள்னு பார்க்குறப்ப ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸ் அந்த இதுலலாம் இருக்குது. ரெகுலர் எக்ஸசைஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, குறைஞ்சது அவங்க சொல்றது 25 நிமிஷமாவது. இப்போ லிவருக்கு அது ரொம்ப முக்கியம்னு வந்துருச்சு. கல்லீரலில் கேன்சர் வந்து இதில் நிறைய பார்க்குறோம். கஷ்டமான விஷயம் என்னன்னா, எந்த ஒரு பேஷண்ட்டும் டாக்டர் அப்ரோச் பண்ணுறப்ப லாஸ்ட் ஸ்டேஜாக இருக்கு. சிலவங்களுக்கு ஜெனட்டிக்கலே அவங்க எவ்வளோ ட்ரிங்க்ஸ் எடுத்தாலும் கல்லீரல் பாதிப்பு வரமாட்டேங்குது.
வணக்கம் டாக்டர். நம்ம டாக்டர் யூடியூப் நேயர்கள் சார்பாக தங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம், என்னுடைய பேர் Dr Joy Varghese. நான் வந்து hepatology, அதாவது liver ஸ்பெஷலிஸ்ட்.
பித்தப்பை அகற்றின பிறகு எவ்வளோ கவனமாக இருக்கணும் டாக்டர்? சில இதெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, கர்ப்பப்பை எடுத்துட்டேன்னா வெயிட்டை தூக்கக்கூடாது, அந்த மாதிரியான சில விஷயங்கள் இருக்கும்போது பித்தப்பை இதுக்கு வந்து எப்படி நம்ம ப்ரிகாஷனாக இருக்கணும்?
யூஸ்வலி வந்து இப்போ வயிறு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு ஆப்ரேஷன்னாலும் கர்ப்பப்பையும் வயிற்றுக்குள்ளே தான் இருக்குது, கல்லீரல் வயிற்றுல தான் இருக்குது, பித்தப்பை, பேன்கிரியாஸு, ஸ்ப்ளீன், இந்த மாதிரி வயிறு சம்பந்தப்பட்ட எந்த ஆப்ரேஷன்னாலும் ரெண்டு டைப்பாக பண்ணுவோம். ஒன்று வந்து ஓப்பன் ஆப்ரேஷன், ரெண்டாவது கீஹோல் சர்ஜரி. ஓப்பன்னா அந்த ஸ்கார் வந்து பெருசாக இருக்கும். கீஹோல் சர்ஜரினா அந்த ஸ்கார் வந்து ரொம்ப சின்னதாக ஒரு சென்டிமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். ஏன்னா அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் போகிற அளவுக்கு தான் இருக்கும். கீஹோல் சர்ஜரி பண்ணுறவங்களுக்கு பெரிய அளவு ரெஸ்ட்டு, அவங்களுக்கு அது பண்ணக்கூடாது இது பண்ணக்கூடாதுலாம் ஒன்றும் பெருசாக இல்லை. 1 or 2 டேஸ்லேயே அவங்க ரெக்கவர் ஆயிடுவாங்க. அவங்க பாட்டுக்கு அவங்க நார்மல் லைஃப்பை லீட் பண்ணலாம். ஆனால் இந்த ஓப்பன் ஆப்ரேஷன், வயிறு ஓப்பன் பண்ணி ஸ்டிச் பண்ணவங்களுக்கு தான் நம்ம என்ன சொல்லுவோம்னா, மேக்சிமம் 3 months வர ஹெவியான திங்ஸை எடுக்காதீங்கன்னு சொல்லுவோம். ஏன்னா அந்த சைட், சர்ஜரி சைட்டில் ஹெர்னியா, ஃபியூச்சரில் அந்த குடல் இறக்கம்னு சொல்லுவோம், அது வந்துடக்கூடாதுன்றதுக்காக நடக்கலாம், ஸ்டெப்ஸ் ஏறலாம், சாப்பிடலாம், எல்லாம் பண்ணலாம். ரொம்ப ஸ்ட்ரெயின், ஒரு வெயிட்டானதை 10 கிலோ உள்ளதை அதுக்கு 5 கிலோவுக்கு மேலே உள்ளதை கஷ்டப்பட்டு தூக்குறது, குனிஞ்சு நிமிடுறது, அந்த இது எதுவும் பண்ணாதீங்கன்னு சொல்லுவோம். 3 மந்த்ஸுக்கு அப்புறம் அது கூட கிடையாது.
கல்லீரல் நல்லா இருக்கிறதுக்கான உணவுகள், அந்த கல்லீரலை பாதுகாக்கிறதுக்கு சில அவாய்ட் பண்ண வேண்டிய ஃபுட்டெல்லாம் என்னன்னு சொல்லுங்க.
கல்லீரலுக்கு நல்ல உணவுகள்னு பார்க்குறப்ப மோஸ்ட்லி ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் உள்ள உணவு பொருள். ஃபார் எக்ஸாம்பிள் ஆன்டி ஆக்சிடென்ட் வரப்போ எல்லா வகையான ஃப்ரூட்ஸில் இருக்குது. ஓகே, ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸ் அந்த இதுலலாம் இருக்குது. ரெண்டாவது வந்து ஹை கார்போஹைட்ரேட் வந்து கல்லீரலுக்கு நல்லதே கிடையாது diet இல். ஸோ ஹை கார்போஹைட்ரேட்னா நம்மளுக்கு தெரியும், அதான் அந்த மாவுச்சத்துன்னு சொல்கிற அந்த ரைஸ், வேறு ரைஸ் இல்லைன்னா ரைஸ் மாத்திரம் நினைக்காதீங்க, ரைஸ் ரிலேட்டடாக ஸ்நாக்ஸாக இருக்கலாம், இந்த மாதிரி. ஓகே, ஹை கார்போஹைட்ரேட் ஸ்வீட்ஸாக இருக்கலாம், அதே மாதிரி சாஃப்ட் ட்ரிங்க்ஸாக இருக்கலாம், இல்லை நம்ம ரிப்பீட்டடு காஃபியோ டீயோ எடுப்போம், ஆனால் எப்பயும் sugar போட்டு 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 எடுக்கிறது. ஸோ ஹை கார்போஹைட்ரேட் கல்லீரலுக்கு நல்லது கிடையாது. புரோட்டீன் diet குட், நான் முதல் சொன்ன மாதிரி anti oxidant rich fruits vegetables எல்லாம் நல்லது.
இப்போ குடிக்கிறதுங்கிறது ஃபேஷன் ஆகிடுது டாக்டர். அதில் beer, wine, red wine அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து உடம்புக்கு நல்லது, உடம்பு வெயிட் போடும், நல்ல தூக்கம் வரும், பார்க்க இன்னும் கலராயிடலாம் அப்படிங்கிற ஒரு மித்தை எல்லாருமா சேர்ந்து பெண்களும் அதை ஒரு அவுன்ஸ் குடிக்கலாம் அப்படிங்கிறாங்க. இது சரியா டாக்டர்? ஆல்கஹால் இல்லாத ஒயின் இருக்கா? ஏன்னா இப்போ கேக்லலாம் கூட ஆல்கஹால் இருக்குது, ஒயின் சேர்க்கறதா சொல்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் கொஞ்சம் சொன்னால் நல்லா.
ஃபுட் பிவரேஜஸ், ஃபுட்டில் உள்ளதில் வந்து இந்த மாதிரி சில இன்க்ரீடியன்ட்ஸ் ஒரு இது சேர்க்குறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் கேட்ட மாதிரி கேக்கில் சேர்க்குறாங்க. இதெல்லாம் அதில் அந்த ஒயினுடைய அந்த டாக்ஸிட்டியே அதிலலாம் இருக்காது. ஸோ ஓகே, அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கணும். அந்த இது இப்போ பார்க்குறப்ப கேக்கில் எக்கு சேர்ப்பாங்க, இந்த மாதிரியெல்லாம் வரும். பட்டு அது இல்லாமல் எனக்கு வந்து கலரு பார்க்க இதாக இருக்கணும், இல்லை ஹார்ட்டுக்கு நல்லது red wine, இந்த மாதிரி கான்செப்ட் எல்லாம் இதெல்லாம் நம்மளா உருவாக்கிக்கிட்டது. அப்படின்னா ஏன் அப்படி சொல்வேன்னா, ஒரு ப்ராடக்டோ ஒரு டாக்டராக பேசுகிறனால ஒரு மெடிசினோ ஏதோ ஒன்று அதனுடைய சைடு எஃபெக்டோ அதனுடைய எஃபிகசியோ இதெல்லாம் வந்து தெரியாமல் யாரும் எழுதக்கூடாது. ஏன்னா அது எப்படி தெரியும்னா அது ரிலேட்டடாக பப்ளிகேஷன்ஸ் நிறைய ரிசர்ச் பண்ணியிருப்பாங்க. ஒரு ரிசர்ச் ரெண்டு ரிசர்ச் இருக்காது. எந்த ஒரு ப்ராடக்ட் நம்ம டே டு டே ஆக்டிவிட்டியில் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் மெடிசனை பொறுத்தவரை பல ரிசர்ச் செய்து அதுக்குன்னு கவர்மெண்ட்ல அப்ரூவல் வாங்கிட்டு, இது எந்த கண்ட்ரினாலும் அந்தந்த கண்ட்ரிக்குன்னு ஒரு ஏபெக்ஸ் பாடி இருக்கு, அங்கே அப்ரூவல் வாங்கிட்டு தான் கமர்ஷியலாக வருது. அந்த மாதிரி வந்துட்டு இருக்கிறப்ப எந்த ஒரு ஒயினோ இல்லை இந்த ட்ரிங்க்ஸில் உள்ள எந்த ஒரு ஐட்டமும் அந்த லிஸ்ட்லேயே கிடையவே கிடையாது. பட் நம்ம இங்கே நம்ம இஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து மாற்றிக்கிறோமே ஒழிய ஒரு ஸ்டடியை. அப்படி இருக்கிறப்ப குடி கெடுக்கும் சொல்லிட்டு எங்கே போனாலும் கவர்மெண்ட்டு எந்த அந்த பாட்டிலில் எழுதுறாங்க, தியேட்டரில் போடுறாங்க எல்லாமே. ஸோ அது எல்லாம் தெரிஞ்சும் நம்ம வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிறோம். அப்படி இருந்தாலும் இதெல்லாம் ஒன்றும் இல்லை நம்ம எடுக்கலாம் அப்படின்றது தப்பானது தான். ஸோ அஸ் அ டாக்டர் நான் என்னுடைய அட்வைஸ் வந்து அது ட்ரிங்க்ஸில் என்ன வெரைட்டியாக இருக்கட்டும், அது வந்து ஒரு டாக்ஸிட்டி லெவலில் ரீச் ஆகுறப்ப கல்லீரலை பாதிக்கும், பிரெயினை பாதிக்கும். சிலவங்களுக்கு சொல்லுவாங்க 90 வயசு 95 வயசுலாம் ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு இருக்கிறாங்க, சின்ன வயசுலேயே தொடங்கிட்டாங்க, அவங்கெல்லாம் நல்லா இருக்காங்களேன்னா அதுக்கு காரணம் என்னன்னா எந்த ஒரு கெமிக்கலோ ஏதோ இருந்தாலும் மெட்டபாலிசம் ப்ராப்பராக லிவர்லேயோ சிலது கிட்னியில் நடக்கிறப்ப அவங்களுக்கு அந்த வியாதி வர்றதில்லை. ஸோ சிலவங்களுக்கு ஜெனட்டிக்கலே அவங்க எவ்வளோ ட்ரிங்க்ஸ் எடுத்தாலும் கல்லீரல் பாதிப்பு வரமாட்டேங்குது. அப்படி இருக்கிறாங்க, இல்லைன்னு நான் சொல்லலை. அது அப்படி இருக்கிற பர்சன்டேஜ் கம்மி தான், மெஜாரிட்டி வந்து அடியாகிற இதாக இருக்கு. அதனால அப்படி யாராவது நம்ம இருக்கிறப்ப அவங்கள ஒரு ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டு நம்ம எல்லாரும் பண்ணலான்னா, இப்போ ஹாஸ்பிட்டலில் பார்த்தா நிறைய யங்ஸ்டர் வந்து தான் அட்மிட் ஆகியிருக்காங்க. கல்லீரல் அவங்க ஃபேமிலி எல்லாம் வெளியே நின்றுட்டு இருக்காங்க, அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய வாழ்வாதாரம் எல்லாமே குறியாக இருக்குது. இதில் வந்து மிடில் கிளாஸ்லேருந்து லோ கிளாஸ் அவங்க எல்லா கேட்டகரி கிளாஸும் வந்திருக்கிறாங்க. ஸோ அதனால் ட்ரிங்க்ஸை வந்து சிம்பிளாக எடுத்துக்காதீங்க, என்னுடைய அட்வைஸ்.
இவ்வளோ வருஷத்தில் நீங்கள் நிறைய பேஷண்ட்ஸ் பார்த்துருப்பீங்க. உங்களோட மிராக்கலாக நீங்கள் பார்த்து வியந்து ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு சூழலில் இருந்த ஏதாவது ஒரு அனுபவத்தை பகிர்ந்துக்கோங்க டாக்டர்.
அது நிறைய இருக்குது. ஒவ்வொரு நோயாளிகளுடைய சிலவங்களுடைய ரெக்கவரி பார்க்குறப்ப அதிசயமாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ கிரிட்டிக்கலாக கொண்டு வருவாங்க, ஆல்மோஸ்ட் ஹோப்பே இல்லைன்ற சொல்கிற அளவு சொல்லிடுவோம். அப்படி இருந்தும் மெடிசினில் நல்லா போகிற சில மிரக்கலாக இருக்கும் பார்க்குறது, அது உண்மைதான். மற்ற சில பேருக்கு நல்லா தான் இருப்பாங்க, பட்டு அவங்க வந்து ஹெல்த்தில் என்ன சொன்னாலும் கேட்காம யங்ஸ்டரில் லைஃப்பை முடிச்சுக்கிட்ட நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் கேட்ட மிரக்கல் அப்படின்னு பார்க்குறப்ப ஒன்று மாத்திரம் சொல்லுவேன். ஒரு மதரை வந்து ப்ரெக்னன்சியாக இருக்கிறப்ப ட்வின் பேபி அவங்களுக்கு பிறந்தது. பிறந்தப்ப unfortunately she went to the acute liver failure. நான் இதுவரை ட்ரிங்க்ஸ்னால liver பாதிக்கும், fatty liver நான் சொன்னேன். இன்னொன்று ஒரு டெர்மினாலஜி இருக்குது, அக்யூட் liver ஃபெயிலியர். என்ன காரணம்னே தெரியாது, திடீர்னு liver வந்து ஷட் டவுன் ஆகுது. ஸோ பர்டிகுலர்லி மாசமாக இருக்கிற அந்த மதருக்கு அப்படி பேபி, ட்வின் பேபி மதுரையில் தான் பிறந்த பிறகு liver ஃபெயிலியர். கடைசி அவங்களுக்கு இங்கே ஹாஸ்பிட்டல் இங்கே கொண்டு வரப்ப ஆம்புலன்ஸில் வென்டிலேட்டரில் வச்சு தான் கொண்டு வந்தாங்க. வந்த உடனே எமர்ஜென்சியாக சர்ஜரி பண்ணணும்னு சொன்னோம். ஏன்னா liver அந்த liver வச்சுட்டு அவங்க அனதர் 12 ஹவர்ஸ் தாங்கிறதே கஷ்டம். அவங்க ஹஸ்பண்டு தான் அப்போ அவங்களுக்கு பகுதி liver கொடுத்தாரு. இதெல்லாம் நடந்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. ஓகே, அதனால் தைரியமாக இப்போ சொல்கிறேன். ஸோ அந்த இதுக்கு ஹஸ்பண்ட் கொடுத்து அதுக்கப்புறம் அந்த மதர் ரெக்கவரி ஆனாங்க. இப்போ ரீசெண்டாக அவங்க பசங்கள்லாம் அந்த 2 ட்வின்ஸும் ஸ்கூலுக்கு போயிட்டுருக்குது. ஒன்று எல்லாம் அந்த 2 பேருமே, ஒரு ஆண் ஒன்று பெண். அவங்க இப்போ கோயம்புத்தூரில் இருக்காங்க. ஸோ இது வந்து எனக்கு வந்து ஒரு அதிசயமானது. ஏன்னா அந்த வென்டிலேட்டரில் மதுரையிலேருந்து சென்னைக்கு ஒரு அன்கான்சியஸாக இமீடியட்டாக டெலிவரி ஆன ஒரு மதரை அவ்வளோ நேரம் ட்ராவல் பண்ணி, டெஃபினட்டாக என்னதான் ரோடு நல்லா இருந்தாலும் 8 ஹவர்ஸ் மினிமம் அந்த இதில் வந்து அப்புறம் உடனே அவங்க ஹஸ்பண்ட் அதுக்கு சம்மதிச்சு ஹஸ்பண்டு டெஸ்ட் நடத்தி காப்பாற்றினது எல்லாம் இப்போ அந்த ஃபேமிலியோடு வந்து பார்த்துட்டு போகிறப்ப அவங்க இதுக்கு கடவுளுக்கு தான் நன்றி சொல்லுவேன். ஸோ எங்கள் மூலமாக கடவுள் அவங்களுக்கு காப்பாற்றிருக்க பார்க்குறப்ப சந்தோஷமாக இருக்குது.
எல்லா டெஸ்ட்டும் எடுத்துக்கிறதுன்னு ஒன்று இருக்குது, மாஸ்டர் செக்கப்லாம். மாதிரி கல்லீரலுக்கு என்னென்ன மாதிரியான டெஸ்ட் எடுத்துக்கணும், நல்லா இருக்கா, எவ்வளோ நாளைக்கு ஒரு முறை இந்தந்த விஷயங்களை நம்ம கடைப்பிடிக்கணுன்றதை சொல்லுங்கள்.
முக்கியமாக இப்போ எல்லா இடத்துலையும் ஃபைப்ரோ ஸ்கேன் அப்படின்னு ஒரு ஸ்கேன் வந்திருக்கு. ஸோ இதுவரை நம்ம வந்து அல்ட்ராசோனோகிராம் தான் நம்மளுக்கு தெரியும். அது பேசிக்காக அந்த fatty liver இல்லை க்ரானிக் liver டிசீஸ் இப்படியெல்லாம் ரிப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ ஃபைப்ரோ ஸ்கேன்னு மோஸ்ட் ஆஃப் the hospital தமிழ்நாட்டில் எல்லாம் இருக்குது.
கல்லீரல் பாதிப்பு இல்லையான்றதை அது ஒரு நம்பர் மூலமாக காமிக்கும். என்னுடைய அட்வைஸ் வந்து சிம்பிளாக ஒரு blood test, liver function test பண்ணிக்கோங்க. ஸ்கேன்னு சொல்லியாங்கன்னா ஃபைப்ரோ ஸ்கேன் பண்ணுங்க. இந்த ரெண்டில் அப்நார்மல் இருந்ததுன்னா தயவுசெய்து உங்கள் ஒரு MD டாக்டரையோ இல்லை கேஸ்ட்ரோ அந்த வயிறு சம்பந்தப்பட்ட படித்த டாக்டர் இல்லை liver டாக்டர், liver ஸ்பெஷலிஸ்ட், இவங்களை யாராவது கன்சல்ட் பண்ணிட்டு எதனால வந்ததுன்னு தெரிஞ்சு அதை கரெக்ட் பண்ணுங்க. நான் முதல் சொன்ன மாதிரி liver வந்து ரீஜெனரேட் ஆகும். நீங்கள் எப்போ அதுக்குரிய இதை கரெக்ட் பண்ண தொடங்கிட்டீங்களோ ஒரு 3 months 6 months இல்லை 1 இயர் கழிச்சு திருப்பி அதே LFT பண்ணுங்க, அதே ஃபைப்ரோ ஸ்கேன் பண்ணுங்க. அப்போ பார்க்குறப்ப ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததுக்கு இப்போ நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். So that is the beauty of the liver.
கல்லீரலும் பித்தப்பை இதெல்லாம் வந்து ரொம்ப நார்மலாக நல்லபடியாக இருக்கணும்னா என்னென்ன விஷயங்களை கடைப்பிடிக்கலாம்? இப்போ டீ காஃபி அவாய்ட் பண்ணுறது, இந்த மாதிரி எதெல்லாம் நம்ம கடைப்பிடிக்கலாம்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
காஃபி வந்து பெட்டர் தென் டீன்ற மாதிரி இது வந்து ரிசர்ச் எபிடமியாலஜிக்கல் ஸ்டடியில் ஒரு இதில் பண்ணியிருக்காங்க. அதில் காஃபின்னு அவங்க மீன் பண்ணுறது black coffee, okay, without sugar. நம்ம நினைக்கிற மாதிரி நம்ம அவருடைய இதில் so black coffee without sugar, அந்த காஃபி வந்து பெட்டர். ஏன்னா நம்ம ரெகுலராக சாப்பிட ஓகே, ஒரு நாளைக்கு 2 டைம்ஸோ 3 டைம்ஸோ அவங்கவுங்க ஜாபுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய எடுக்கிறது ஓகேன்னு சொல்லியிருக்கிறாங்க. லிவருக்கு ஓரளவு ஓகே. செகண்ட் திங் நான் சொன்ன மாதிரி high antioxidant rich fruits, fresh vegetables, like I mean சிம்பிளாக சொன்னோம்னா சேலடும் கட் ஃப்ரூட்ஸும் டெய்லி ஒருத்தவங்கள அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு இது வாங்கி சாப்பிட்றது நல்லது. மூணாவது இந்த மாதிரி புரோட்டீன் அதிகமான புரதச்சத்து அதிகமுள்ள ஃபுட்டு எடுத்துட்டு மாவுச்சத்து உள்ள ஃபுட்டு, அந்த ரைஸ் அது அந்த சம்மந்தப்பட்டதை குறைச்சிக்கிறது நல்லது. முக்கியமாக வந்து எக்ஸசைஸ், அது வந்து ஹார்ட்டுக்கு நல்லதுன்னு வந்திருந்தது ஸோ லங்ஸுக்கு பெட்டர்னு வந்தது. இப்போ லிவருக்கு அது ரொம்ப முக்கியம்னு வந்துருச்சு. ரெகுலர் எக்ஸசைஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்னா குறைஞ்சது அவங்க சொல்கிறது 25 நிமிஷமாவது ஒரு நாளைக்கு 25 மினிட்ஸ், அது என்ன ஜாபாக இருந்தாலும் சரி நடக்கிறதுக்குன்னு ஸ்பெண்ட் பண்ணுங்கன்றாங்க. அது என் வேலையே மார்க்கெட்டிங், சில பேர் சொல்லுவாங்க நான் நாள் ஃபுல்லாக நடந்துக்கிட்டு தான் இருக்கிறேன். அப்படி இருந்தாலும் அது அதுங்க ஜாபு, அது இதற்காக க்ரைட்டீரியாவில் வராது. 25 மினிட்ஸ் நடக்கிறதுக்குன்னே டெய்லி வாரத்துக்கு 5 டேஸ் நடந்தால் கூட போதுன்றாங்க. ஸோ நம்ம அதுக்கு பண்ணுறது ரொம்ப நல்லது.
இப்போ கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சைன்னு சொல்கிறோம். அது பிளட் ரிலேட்டட் அவங்க தான் கொடுக்கணும், இல்லை யாருது வேணால் யார் வேணால் கொடுக்கலாம் அப்படின்றது ஏதாவது இருக்கா? அதுக்கு என்ன மாதிரி ப்ரொசீஜர் டாக்டர்? அது
கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சைன்றது இந்த liver, நம்ம liver கெட்டு போயிடுச்சு, பெர்மனன்ட் டேமேஜ், அது வளரவே முடியாதுன்னு ஒரு ஸ்டேஜ், அதுதான் சிரோசிஸ் சொல்லுவோம். அந்த ஒரு ஸ்டேஜில் அந்த liver எடுத்துட்டு வேற liver வைக்கிறது. இதில் 2 டைப்ஸ் இருக்குது. ஒன்று வந்து முழு லிவரையே எடுத்து வைக்கிறது, அது வந்து பிரெயின் டெட்டுன்னு சொல்லுவோம். மூளைச்சாவு அடைஞ்சவங்க உடலை வந்து உடல் உறுப்புக்களை வந்து தானமாக கவர்மெண்ட்டு கொடுக்குறப்ப அந்த லிவரை வந்து பாதிக்கப்பட்ட நோயாளிக்கு உள்ள டேமேஜான லிவரை எடுத்துட்டு அந்த liver வைக்கிறது. இது வந்து ஒரு டைப்பு. ரெண்டாவது டைப்பு, ஃபேமிலி மெம்பர் வந்து அவங்க லிவரில் பகுதி liver இல்லை அப் டு 70% 70% லிவரை அவங்களுடைய ரிலேட்டிவ்க்கு கொடுக்கலாம். இந்த இது லிவிங் டோனர். இந்த ரெண்டு டைப் தான் உலகம் ஃபுல்லாக இருக்கிறது. இந்தியாவில் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சையில் எது காமனாக நடக்குதுன்னா, நான் ரெண்டாவது சொன்னேன், இந்த ஃபேமிலி மெம்பர் பகுதி liver கொடுக்கறதான் அதிகப்படியாக நடக்குது. இந்த கெடாவர்ன்றது நடக்குது, நம்ம நிறைய பார்க்குறோம், மூளைச்சாவு பேப்பரில் படிக்கிறோம், heart donation, lung donation, kidney donation எல்லாம் நடக்குது. பட் இருந்தாலும் லிவரை பொறுத்தவரை அதிகப்படியாக இதான் நடந்துட்டு இருக்கு.
இன்னைக்கு இப்போ நிறைய எதை எடுத்தாலும் புற்றுநோயின்னு சொல்கிறாங்க. liver கேன்சர் வரத்துக்குக்கான வாய்ப்பு, அதை எப்படி க்யூர் பண்ணக்கூடிய தருணம் எப்போ, இல்லை அது முத்தி போனதுன்னா என்ன மாதிரியான பிரச்சனையை கொண்டு விடணும்னு அதை பற்றி சொல்லுங்கள் டாக்டர்.
கல்லீரலில் கேன்சர் வந்து இந்த காலத்தில் நிறைய பார்க்குறோம். கஷ்டமான விஷயம் என்னென்னா, எந்த ஒரு பேஷண்ட்டும் டாக்டர் அப்ரோச் பண்ணுறப்ப லாஸ்ட் ஸ்டேஜாக இருக்கிறாங்க. கொஞ்சம் பேர் தான் பிகினிங் ஸ்டேஜ். ஸோ அவங்களுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் ஆப்ஷனே, அதாவது க்யூர், ஓகே ஒரு கேன்சர் வந்துருச்சு இதை சரி பண்ணோம், க்யூருன்ற ஆப்ஷனே இல்லாமல் போகுது. அவங்க நம்மளை ரீச் ஆகிறப்பே அந்த கேன்சர் வந்து பல இடத்துக்கு பரவி இருக்கலாம். அது வந்து அந்த கல்லீரலை எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் நம்மளுடைய இப்போ கரண்ட்ல உள்ள சயின்ஸை அப்ளை பண்ண முடியாத அளவுக்கு அதெல்லாம் கிரைட்டீரியா இருக்கு. அந்த அளவுக்கு டேமேஜ் ஆகி வந்த பிறகு நம்ம என்ன பண்ண முடியும்? நம்மளால ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாது. ஆக்சுவல் ட்ரீட்மெண்ட்னா நம்ம பண்ற ட்ரீட்மெண்ட் எதுவுமே அவங்களுக்கு க்யூர் ஆக போறதில்ல, ஜஸ்ட் அவங்க லைஃப்பை ப்ரொலாங் பண்ண போகுது. அந்த ஒரு ஸ்டேஜில் வர்றாங்க. ஸோ இதை தவிர்க்கணும் அப்படின்னா நம்பர் 1, யார் யாருக்கு ஃபேமிலியில் கல்லீரலை மறந்துடுங்க, உங்கள் ஃபேமிலியில் யாருக்காவது கேன்சர் ஹிஸ்ட்ரி இருந்ததுன்னா, உங்கள் அப்பாவோ அம்மாவோ தாத்தாவோ பாட்டியோ, அது பேர் ஃபேமிலி ஹிஸ்ட்ரின்னு சொல்லுவோம். எப்படி டயபெட்டிஸ்னா ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருந்தால் நம்மளுக்கு டயபெட்டிஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதோ, இதே மாதிரி ஒரு கேன்சர் நம்ம குடும்பத்தில், அது என்ன கேன்சராக இருக்கலாம், பிரஸ்ட் கேன்சராக இருக்கலாம், லங் கேன்சராக இருக்கலாம், வயிறு கேன்சராக இருக்கலாம், கர்ப்பப்பையில் கேன்சராக இருக்கலாம். இது அப்படி இருந்தால் நம்ம வந்து ஒரு 40 இயர்ஸுக்கு மேலே வர்றப்ப பெட்டர் ஒரு மாஸ்டர் செக்அப் பண்ணுறப்ப அந்த டாக்டர்கிட்ட இந்த மாதிரி எங்கள் ஃபேமிலி ஹிஸ்ட்ரியில் இருந்திருக்கு டாக்டர் அப்படின்னா, அந்த ஸ்பெசிஃபிக் ஆர்கனை வச்சு அவங்க வந்து கொஞ்சம் ஸ்கிரீனிங் டெஸ்ட், அதுக்குன்னு வருஷம் வருஷம் நம்ம A to Z எல்லா டெஸ்ட்டும் பண்ணிட்டு இருக்க முடியாது. இப்போ எங்கள் ஃபேமிலியில் பிரஸ்ட் கேன்சர் இருக்குன்னா ஓகே, ஒரு 40 இயர்ஸ்க்கு மேலே ஆச்சு லேடிஸ் போகிறாங்கன்னா மேமோகிராம் அப்படின்னு ஒரு டெஸ்ட் இருக்குது. ஸோ கேன்சரை ஈஸியாக முன்னாடியே கண்டுபிடிச்சிடலாம். இதே மாதிரி ஒவ்வொரு ஆர்கனுக்கும் அதற்குன்னு சில டெஸ்ட், அது பிளட் டெஸ்டாக இருக்கலாம், ஸ்கேன் டெஸ்டாக இருக்கலாம், இது இருக்கு. இதை வந்து நீங்க தயவு செய்து தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது, இப்போ நான் கல்லீரலுக்குன்னு வர்றேன். கல்லீரலில் கேன்சர் வர்ற காரணம் வந்து ஒரு ஹெப்படைட்டிஸ் பின்னு ஒரு வைரஸ். ஸோ இந்த வைரஸ் வராமல் இருக்கிறதுக்காக வேக்சின் இருக்கு. எப்படி இந்த சிஏ செர்விக்ஸ் லேடிஸ்களுக்கு இங்க அந்த செர்விக்ஸில் கேன்சர் வராமல் இருக்கிறதுக்காக ஒரு வேக்சின் இருக்கு. அது வந்து அந்த அடலசன் ஏஜ்லேயே போட்டுறணும்னு சொல்லுவாங்க.
அப்படி ஸ்கூல் கோயிங் அந்த இதுலயே கேர்ள் சைல்டுக்கு போட்டாச்சுன்னா அவங்க வளர்ந்தாலும் அவங்களுக்கு அந்த கேன்சர் வராது. அதே மாதிரி லிவருக்கு ஹெப்படைட்டிஸ் பி வைரஸ்னால liver கேன்சர் வராமல் இருக்க இப்போ பெர்த்லேயே வந்து கவர்மெண்ட் நேஷனல் இம்யூனைசேஷன் பாலிசி பிரகாரம் கவர்மெண்ட் வந்து அந்த hepatitis B vaccine throughout the India கொடுக்குறாங்க. ஆனால் இந்த பாலிசியெல்லாம் இப்போ இந்த 2000க்கு அப்புறம் தான். பட்டு 2000 முன்னாடி இருந்தவங்களுக்கெல்லாம் இதை பற்றி நாலேஜ் இருக்காது, இதை பற்றி வேக்சின் கொடுத்ததில்ல. அப்போ பிறந்தவங்க எல்லாருமே என்னுடைய அட்வைஸ், நியர்பை லேப்ல போய் ஹெப்படைட்டிஸ் பி வைரஸ் இருக்கான்னு பாருங்க. யார் யாருக்கு ஹெப்படைட்டிஸ் பி வைரஸ் இல்லையோ அவங்க வந்து அதுக்குன்னு வேக்சின், அந்த வேக்சின் பேரும் ஹெப்படைட்டிஸ் பி வேக்சின் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி சில இதெல்லாம் நம்ம எடுக்கிறது மூலமா இந்த டிசீஸ் வராமல் பார்த்துடலாம், நம்பர் 1. ரெண்டாவது, சப்போஸ் ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருக்குன்னா பிகினிங் ஸ்டேஜ்லேயே அந்த டெஸ்ட் மூலமாக கண்டுபிடிச்சிட்டோம்னா க்யூர் பண்ணிடலாம். கேன்சர்னாலும் க்யூர் பண்ண முடியும், பட் அட்வான்ஸ் ஸ்டேஜ் வரப்போ தான் க்யூர் பண்ண முடியாமல் போகுது.
அடுத்த ஒரு சந்திப்பில் இன்னும் நிறைய விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கலான்னு இருக்கேன். நன்றி டாக்டர்.
இந்த நிகழ்ச்சி மூலமாக நம்ம டாக்டர் நேயர்கள் வந்து பலன் அடைஞ்சிருப்பாங்கன்னு நம்புகிறேன். பட் இருந்தாலும் நிறைய டவுட்ஸ், கொரி இதெல்லாம் வரும். கட்டாயம் அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் திரும்பவும் நான் சந்திப்பேன் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.